கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கிறிஸ்தவங்க வார வாரம் தங்களுடைய ஆலயங்களில் காணிக்கை கொடுப்பாங்க. அதுவும் தங்களை ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லிக் கொள்கிற இந்த பெந்தகோஸ்தே சபைகளில் வார வாரம் காணிக்கை கொடுப்பாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை தசம பாகங்கிற பேரில் ஒரு பெரிய காணிக்கை கொடுப்பாங்க. அது இல்லாமல் சிறப்பு ஜெப கூட்டம், உபவாச கூட்டம், வருடாந்திர கூட்டம், அதே மாதிரி சிறுவர் வேதாகம வகுப்புகள், இப்படி எது நடத்தினாலும் அந்த சர்ச்சில் எது நடந்தாலும் அதுக்கான காணிக்கையை அந்த பாஸ்டர் தொடர்ந்து இந்த விசுவாசிகள்கிட்ட வசூலிச்சுட்டே இருப்பார். இது இல்லாமல் அவங்க வீட்டில் நடக்கிற நல்ல காரியங்கள், கெட்ட காரியங்கள் அப்படி எது இருந்தாலும் அதுக்கும் அவங்க காணிக்கையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த போதகர்கள், அதாவது பாஸ்டர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது எங்களுக்கு கொடுக்கறது தேவனுக்கு கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு கொடுக்கறது எப்படி தேவனுக்கு கொடுக்குற மாதிரி ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க சுவிசேஷம் சொல்லுகிறவனுக்கு சுவிசேஷத்தினாலே பிழைப்பு உண்டாகும் அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. அதனால் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டாயமாக, அதே சமயத்தில் அது வேதத்துலேயும் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ந்து இந்த மக்களை பயமுறுத்தி இவங்க காசை வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இவங்களுக்கு நாம் கண்டிப்பாக காணிக்கை கொடுத்து தான் ஆகணுமா, இவங்க சொல்கிறபடி நாம் அவங்களுக்கு பணத்தை கொடுத்து தான் ஆகணுமா அப்படின்னு பார்த்தோன்னா கொடுத்து தான் ஆகணும். ஆனால் எந்த அளவுகோலில் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த போதகருடைய அந்த பாஸ்டருடைய ஊழியத்துக்கு என்ன தேவை, அந்த சபையோடைய வளர்ச்சிக்கு என்ன தேவை, அதை மாத்திரம் கொடுத்தா போதும். அந்த பாஸ்டருடைய குடும்ப தேவைகளுக்கு என்ன தேவை, என்ன பணம் தேவை, அதை கொடுத்தா மாத்திரம் போதுமே ஒழிய, மற்றபடி இப்போ உள்ள பாஸ்டருங்களில் நீங்கள் பார்த்த வரைக்கும் பெரிய பெரிய பாஸ்டர்ட்டெல்லாம் அவங்கள்ட்ட நிறைய ஆடி, பென்ஸு, ரோல்ஸ் ராய்ஸு இப்படின்னு பெரிய பெரிய கார்லாம் அவங்க வச்சுருக்கிறாங்க. சில போதகர்கள் தனியாக விமானம் வச்சுருக்கிறாங்க. சில பேர் வந்து டிவியே வச்சுருக்கிறாங்க. சில பேர் வந்து அவங்களுக்குன்னு தனித்தனியாக பெரிய பெரிய ஆலயங்கள் கோடிக்கணக்கான ரூபாயில் ஆலயம் கட்டி வச்சுருக்கிறாங்க. இது இல்லாமல் நிறைய பேர் காலேஜ் வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு போதகருக்கு தேவையா, ஒரு பாஸ்டருக்கு தேவையான்னு கேட்டால் பாஸ்டருக்கு தேவைன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு காலேஜ் வச்சுருக்கிற ஒரு பாஸ்டர் வந்து அந்த சபையில் உள்ள விசுவாசிகளுடைய குழந்தைகளுக்கு ஃப்ரீயாவா அந்த காலேஜில் படிப்பு சொல்லித்தராரு? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நாம் மக்கள் ஏமாறுற காரியங்கள் என்னென்னா, இந்த பாஸ்டர் காலேஜ் கட்டுறாரு, அதனால் நம்ம பிள்ளைங்களும் படிப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் எல்லாம் காசு கொடுத்துருப்பீங்க. ஆனால் அது பின்னாட்களில் நடக்காமல் போயிருக்கும். இதே மாதிரி தான் எல்லா விஷயத்துலேயும் இந்த பாஸ்டருங்க உங்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் இந்த பாஸ்டருங்களுக்கு கொடுக்கறது தேவனுக்கு கொடுக்கறது இல்லை. ஏன்னா தேவனுக்கு கொடுக்கறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சுவிசேஷ புத்தகத்தில் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு தடவை என்ன சொல்லியிருக்கிறார்னா, நான் சிறையில் இருந்தேன், என்னை நீங்கள் காண வந்தீர்கள். நான் வியாதிப்பட்டிருந்தேன், என்னை நீங்கள் விசாரிக்க வந்தீர்கள். நான் உணவு இல்லாமல் இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள். நான் உடை இல்லாமல் இருந்தேன், எனக்கு உடை கொடுத்தீர்கள் என்று வரிசையாக சொல்கிறார். அப்பொழுது நாங்கள் எப்பொழுது உங்களுக்கு இதையெல்லாம் செய்தோம் என்று அந்த மக்கள் கேட்கும்போது, உங்களில் எளியவனுக்கு, சிறியவன் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அங்கே சொல்கிறார். அப்போது நாம் தேவனுக்கு கொடுக்கறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சுற்றி உள்ள வீட்டை பாருங்கள், வீடுகளை பாருங்கள், நம்ம தெருவில் உள்ள வீடுகளை பாருங்கள், நம்ம ஊரில் உள்ள வீடுகளை பாருங்கள். அந்த வீடுகளில் நம்மளை விட கஷ்டவாளிகள் நிறையா இருப்பாங்க, ஏழ்மையில் உள்ளவங்க நிறையா இருப்பாங்க, பிள்ளைங்க படிக்க முடியாமல் இருப்பாங்க, பிள்ளைங்களுக்கு துணிமணி இல்லாமல் இருக்கும், அவங்க குடும்பம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படும். இப்படிப்பட்டவங்க உங்கள் ஊரில் சுற்றி இருந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்காம கொண்டு போய் உங்கள் காசை நீங்கள் அந்த பாஸ்டருங்கள்கிட்ட கொடுத்து ஏன் வீணாக்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. இதில் என்ன ஒரு முக்கியமான காரியம் என்னென்னா, நீங்கள் அங்கே கொடுக்கறதுக்கு உங்களுக்குள்ள உங்கள் மனசுக்குள்ள ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே அந்த பாஸ்டர்கிட்ட கொண்டு போய் உங்கள் காசை கொடுத்தா அந்த காசு பன்மடங்காக உங்களுக்கு திரும்பி வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்குது. அதனால தான் உங்களை சுற்றி உள்ள ஏழை மக்களுக்கு நீங்கள் உதவி செய்யாமல் இந்த பாஸ்டர்கள்ட்ட கொண்டு போய் உங்கள் காசை கொட்டி குவிக்கிறீங்க. அவங்க அதை வச்சு விதவிதமான ஆடம்பரமான கார்களை வாங்குறாங்க, பங்களாக்களை வாங்குறாங்க, கோட் சூட்டு வாங்குறாங்க, ஏரோப்ளேன் வாங்குறாங்க, அதேமாதிரி காலேஜ் கட்டுறாங்க, இன்னும் என்னென்னவோ செய்கிறாங்க. இன்னும் ஒருத்தர் வந்து சொகுசு கப்பலில் அமெரிக்காவே சுற்றி வர்றதா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறதுக்கு தான் நீங்கள் கொடுக்குற காசு அவங்களுக்கு அங்கே உபயோகப்படுத ஒழிய மக்களுக்கான காசாக அது பயன்படுறதே இல்லை, மக்களுக்கு பயன்படுறதே இல்லை. அதனால் உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அந்த காசு தான் நீங்கள் தேவனுக்கு கொடுக்குற அந்த காசு. நீங்கள் தேவனுக்கு கடன் கொடுக்கிறவராய் இருங்கள். ஏன்னா நாம் ஏழைகளுக்கு இறங்குகிறவன் தேவனுக்கே கடன் கொடுக்குறான்னு வேதவசனம் சொல்லுது. அதன்படி பார்த்தோன்னா இந்த பாஸ்டர்களுக்கு நீங்கள் கொடுக்குற காசை விட ஒரு கஷ்டவாளிக்கு நீங்கள் செய்கிற சின்ன உதவி மிகப்பெரிய பலனை உங்களுக்கு பின்னாட்களில் தரும். அதை விட்டுட்டு எங்கள் பாஸ்டருக்கு தான் நான் காசு தருவேன், என் தெருவில் உள்ள ஒரு கஷ்டவாளிக்கு ஒரு ஏழைக்கு நான் காசு தர மாட்டேன்னா நீங்கள் மிகப்பெரிய பாவத்தை செய்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால் இந்த பாஸ்டருங்க உங்கள்கிட்ட எனக்கு தான் காணிக்கை தரணும், வேறு யாருக்கும் நீங்கள் தரக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய ஊழியத்துக்கோ அவங்க குடும்ப தேவைகளுக்கோ அவங்களுடைய ஊழிய காரியங்களுக்கோ சர்ச்சோட தேவைகளுக்கோ நீங்கள் கொடுக்கறதுல தப்பே இல்லை. அதை விட்டுட்டு அவருடைய ஆடம்பர தேவைகளுக்கு சொகுசு வாழ்க்கைக்கு நீங்கள் இவ எல்லாருமே இப்போ காசை கொட்டி குவிச்சு அவங்கள்ட்ட சேர்த்துக்கிட்டே இருக்கீங்க. இதில் இந்த காசு சேர்றப்ப அவங்களும் பாவம் பண்ணுறாங்க, நீங்களும் அந்த பாவத்துக்கு உடந்தையாக இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய காணிக்கையை அவங்களுக்கு கொடுக்கறது அவங்களுடைய தேவைக்கு மாத்திரம் கொடுத்துட்டு உங்கள்கிட்ட காசு இருக்குதுன்னா, உங்கள்கிட்ட பணம் இருக்குதுன்னா நீங்கள் உங்களை சுற்றி ஊரில் உள்ள ஏழைகளுக்கு உதவுங்க. உங்கள் ஊரில் யாரும் ஏழைகள் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அப்படி யாரும் பொய் சொல்லாதீங்க. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களே ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க, அங்கே வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு துணிமணி எடுக்க முடியாதவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணலாம். அப்படி செஞ்சால் அது இன்னும் பிரயோஜனமாக இருக்கும். அதை விட்டுட்டு கொண்டு போய் காசை ஒரே இடத்துல குவிக்காதீங்க. குவிச்சிங்கன்னா அந்த பாவம் அவங்களையும் சேரும், உங்களையும் சேரும். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களிடத்தில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் வந்து சொல்லுங்கள். இதை இதுவரை கேட்டதற்கு நன்றியுடன் கூடிய ஸ்தோத்திரங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன்.